ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? To Jeeva Murugesan killer king YouTube channel. என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு ஒரு சிம்பிளான ரெசிபி, ஒரு குயிக்காக சட்டுன்னு 5 மினிட்ஸ்லேயே நம்ம செஞ்சிடலாம். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. டன் டன் டாய். இங்கே பாருங்கள், சிம்பிளாக டிஷ் இதுதான். உங்கள் வீட்டில் காய்கறி இல்லையா, குழம்புக்கு எதுவுமே இல்லையா, டக்குன்னு இதை செஞ்சிடலாம். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். காய்ந்த மிளகாய், 2 தக்காளி, பழுத்த தக்காளி, பூண்டு தட்டி வச்சுருக்கேன் தோலோட, ஒரு சைஸு புளி, அப்புறமா கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இதுதாங்க. எண்ணெய் கொஞ்சம், உப்பு, அவ்வளோதான். இதே தான் டிஷ்ஷுக்கு. இது என்ன டிஷ்ஷுன்னா, இது பேர் வந்து கை கொஜ்ஜுன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். ரசம் வைப்போம் இல்லையா, அந்த மெத்தடு. அது வந்து தண்ணி விட்டு பண்ணுவோம். இது வந்து எண்ணெயிலே வதக்கி பண்ணுவோம். ரசம் வந்து அக்கா, கைகொஜ்ஜி வந்து தங்கச்சின்னு சொல்லுவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரசத்தோட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். அடிக்கடிக்கு இதுதான் செய்வோம். பிள்ளைங்க அதுதான் கேட்டிருப்பாங்க. ஸோ அதை தான் நாங்கள் செஞ்சிட்ருப்போம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். கடலை எண்ணெய் தான் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். நல்லா பொரிஞ்சிச்சு, வாசமும் வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம காஞ்ச மிளகாய் போட்டுடலாம். சரி, நல்லா பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ட்ரை ஆகணும். இந்த சமயத்தில் நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வந்து பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு எண்ணெயிலே போட்டு வதக்கும் போது வாசனை சூப்பராக வரும். நல்லா இந்த மாதிரி கிண்டி விடணும். தாளிச்சிட நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டு இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். விட்டுட்டு தக்காளி கொட்டும் போது செம்ம வாசனையாக வருது, சூப்பராக இருக்குது இந்த வாசனை. பூண்டு போட்டோம் இல்லையா, பூண்டு போட்ட உடனே தக்காளியில் கொட்டினோடனே செம்ம துணியாக இருக்குது. தக்காளி மசிஞ்ச உடனே உப்பு, கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டு நல்லா கிண்டி விடணும், நல்லா வதக்கணும். தக்காளி சுருண்டி வரணும். தக்காளி இந்த மாதிரி சுருண்டி வரணும். இது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி எடுக்கணும். கலராயிரும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா, தேவையாக இருந்தால் ரசப்பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம் இதில். இல்லைன்னா மெழுகு சீரகம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் எனக்கு தேவையில்லை, அதனால நான் வந்து போடலை. இப்போது புளியை வந்து நல்லா இப்படி உடச்சி போட்டுக்கலாம். புளியை போட்டுட்டு நல்லா கிண்டி விடணும். நல்லா இதிலே நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா அந்த புளியை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம்.
சூப்பராக இருக்குங்க ரசம் அக்கானா இந்த கைகோஜி வந்து தங்கச்சி தங்கச்சியே சூப்பராக இருக்கும். ரசத்தை விட தங்கச்சி தான் சூப்பராக இருக்கும், கை கொச்சி தான் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம்.
நல்லா ஆறட்டும். நல்லா ஆறின உடனே நம்ம கை விட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். கெட்டியாக இருக்கும்போதே இந்த குழம்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு சிறு துண்டு வெல்லம் எடுத்து கரைச்சி ஊற்றி சாப்பிட்டா சும்மா அப்படி இருக்கும்.